Hi friends, welcome to modernponnuvp. சூடான சாதத்தில் 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்ட Vathakuzhambu நல்லா பிசைஞ்சு ஒரு அப்பளம் தொட்டு சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க செய்யலாமா? முதல்ல அதுக்கு ஒரு பொடி அரைச்சிக்குவோம். வத்தக்குழம்புக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு 3 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, அது கூட ஒரு கொஞ்சமாக பச்சரிசி. இதெல்லாமே வந்து நீங்கள் எவ்வளோ பொடி செய்ய போகிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பூன் கணக்கை மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நிறையவே நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு 3-4 ஸ்பூன் அளவு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளிச்சிட்டு கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டு முதல்ல நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீச்சிட வேணாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 20-30 சின்ன வெங்காயம், 10-15 பல் பூண்டை வந்து அதில் போட்டு நல்லா அதை வந்து முதல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வறுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட இருந்தால் தான் ஒரு 4-5 நாள் நம்ம வச்சு சாப்பிடும்போது அதில் ஊறி இருக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியையும் அதிலேயே போட்டு நல்லா சாஃப்டாக எல்லாம் குக்காகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் அதில் விட்டு பெருங்காய பொடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை கொதிக்க விட்டுடுவோம். அப்போ தான் வந்து அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் அந்த கார கலருக்காக அது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடியையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல்ல நம்ம வந்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கொதிக்க கொதிக்க இது இன்னும் திக்காயிடும். அதனால் கொஞ்சம் லிக்விடாகவே ஆரம்பத்தில் இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ பச்சரிசியும் போட்டிருக்கிறதுனால அது திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் நிறைய தண்ணியே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து வெல்லம் சேர்த்துப்போம் கொஞ்சமாக. அப்போ தான் அந்த புளிப்புக்கு இனிப்பு டேஸ்ட்டோடு அது சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.